குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துடலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத அடிப்படையில் வச்சுட்டு இந்த மாதத்தில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, உடல் நலம் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, பொருளாதார முன்னேற்றங்கள், படிப்பு, பயணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் டாபிக் வைஸாக வரிசையாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே புதன் பகவான் திக்பலமாக இருக்கிறார். ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாக, அஷ்டமச்சனி ஆனால் வக்ரமாக இருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும், செவ்வாய் திக்பலம் அடையுது. செவ்வாய் 10ல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ராசியாதிபதியும் 10க்கு போயிட்டாரு. அங்கே சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டாச்சு. இந்த மாத துவக்கத்தில் கடகத்திற்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சந்திரமங்கல யோகம். ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணையக்கூடிய ஒரு சூழல். ஸோ இந்த கிரகநிலைகள் அடிப்படையில் இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, முதல்ல 7/7/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வரக்கூடிய ஒரு அமைப்பு. மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார் சுக்கிரன் 7/7. 7/7 பயிற்சி ஆயிடுச்சுன்னா 31/7/2024 வரைக்கும் சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். 31/7 தான் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இரண்டாம் பட்சமாக 12/7/2024 அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது அங்கே ஆல்ரெடி குரு இருக்கிறார், ராசிக்கு 9ஆம் அதிபதி. இப்போ 9 கூடியவரும் 10 கூடியவரும் 11ஆம் பாவத்தில் இணைவு. இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம், கூடவே குருமங்கள யோகம், ரெண்டு யோகமும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல உருவாகுது. குருமங்கள யோகமும் தர்ம கர்மாதிபதி யோகமும் உருவாகுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடிய யோகங்கள் கடகராசிக்கு. இந்த கிரகச்சேர்க்கை கடகராசிக்கு இருக்கிறது ரொம்ப பெஸ்ட், நல்லது. ஸோ அதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
அடுத்ததாக 16/7/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன் விரயஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியான கடகராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அப்போது இந்த மாதத்தில் கடைசி 15 நாட்கள் உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார் சூரியன். இரண்டாம் அதிபதி தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ராசிக்குள்ள. இது என்ன பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 19/7/2024 புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். 19/7/2024 உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதனால என்னென்ன ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது? கடகத்திற்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேசராசி. அதுதான் தொழில் ஸ்தானம் கடகத்துக்கு. அதன் அதிபதி செவ்வாய். முதல் 12 நாட்கள் செவ்வாய் திக்பலமா ஆட்சி பலத்தில் ராசிக்கு 10ஆம் இடத்திலேயே பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ கடகராசிக்கு தொழிலில் முதல் 12 நாட்களுக்கு எந்த விதமான சிரமங்களும் கிடையாது. யார் குறுக்க வந்தாலும் யார் எதிர்த்து நின்னாலும் அத்தனையும் உங்களால் சமாளிக்க முடியும். கண்டிப்பாக சமாளிப்பீங்க. தொழிலில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி பக்காவான ஒரு நல்ல ஒரு பாதையில் போயிட்டு இருப்பீங்க. அது மீறி தடங்கல்கள் சுய ஜாதக அமைப்புகளில் வந்தாலும் அதையும் சமாளிக்கும் விதமாக இந்த செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஸோ இது நல்ல விஷயம். முதல் 12 நாட்களுக்கு தொழில் கெட்டி தான், தொந்தரவே கிடையாது. கூடுதலாக உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும், மாற்றம் இல்லை. செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக நல்லது செய்வார். ஸோ அப்படிப்பட்ட செவ்வாய் 12/7/2024 அன்னைக்கு 11ஆம் இடமான ரிஷப ராசிக்குள்ளே பயிற்சியாகிற அங்கே குரு பகவான் இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி அங்கே தர்ம கர்மாதிபதி யோகம், மேலும் குரு மங்கள யோகம் அப்படிங்கிற யோகமும் உண்டாகுது. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா தொழிலில் உங்களை வேற ஒரு உயரத்துக்கு கூட்டிகிட்டு போகுது, வேற ஒரு உயரத்துக்கு கூட்டிகிட்டு போகுது. நிறைய இன்வெஸ்ட் பண்ண பண்ண வைக்கிது. அதற்காக தொழிலுக்காக சில நேரங்களில் கடனும் வாங்க வைக்கிது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. தொழில் சார்ந்த கடன் உண்டாகும். இந்த நாட்களில் உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது அவசியம். நிறைய சாப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ என்னென்னவெல்லாம் இன்டேக் எடுக்கிறீங்க அதெல்லாம் கொழுப்பாக டெபாசிட் ஆகும். எப்படின்னா வேலையில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க, உணவில் கான்சன்ட்ரேட் கம்மி பண்ணிடுவீங்க. 10 நிமிஷம் சாப்பிட வேண்டிய உணவை 2 நிமிஷத்தில் சாப்பிட்டு போயிடுவீங்க. அரைக்காமல் அப்படியே உள்ளே போனால் அது அப்படியே பாடியில் ஃபேட்டாக டெபாசிட் ஆகக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க.
உணவில் கவனம், அதுக்கு டைம் கரெக்டாக ஒதுக்குங்க போதும். மற்றபடி தொழிலில் எந்த தங்கு தடைகளும் கிடையாது. யார் உங்களை எதிர்த்து நின்னாலும் அத்தனை பேரையும் ஜெயிச்சிடுவீங்க. உங்களுடைய செல்வாக்கை ரொம்ப சரியாக பயன்படுத்துவீங்க. உங்களுடைய ஆளுமை தன்மையை, உங்களுக்கு தரப்பட்ட பொறுப்புகளை சரியாக பயன்படுத்துவீங்க. சரியாக பயன்படுத்தி அதில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதை செஞ்சிருவீங்க. கண்டிப்பாக அதை வெற்றியும் அடைஞ்சிருவீங்க. அதில் மாற்றமே கிடையாது. தொழில், சுயதொழில் இந்த அமைப்புகள் இருக்கும்போது வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பாருங்கள், இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கும் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது சொல்லுது. பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. முன்னாடி தான் சனியினுடைய பார்வையில் குரு இருக்கும்போது கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகமாக இருந்தது. குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம், லாபஸ்தானத்துக்கு குரு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீஃபாக இருப்பீங்க. இங்கே பாருங்கள், என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு அஷ்டமச்சனி நடந்துருக்குது, தொழில் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்றீங்க அப்படின்னா, அஷ்டமச்சனியை விட அஷ்டமச்சனியே இப்போ வக்ரமாக தான் இருக்குது. அது முதல்ல ஒரு விஷயம் பார்க்கணும். அஷ்டமச்சனியை விட 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இணைவது மிகுந்த பலமாக அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பை அப்படியே குறைச்சிரும், அப்படியே குறைச்சிரும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ ஆறாம் அதிபதி என்னென்ன 11ஆம் பாவத்தில் லாபத்தில் இருக்கிறதும் வேலையிலையும் பெரிய டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் இல்லை, எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூடவே செவ்வாயும் சேர்றார், உங்களுடைய புத்தி ஸ்தானாதிபதியும் சேர்றார். அப்படிங்கும்போது வேலையில் ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா உங்களுடைய புத்தியை, உங்களுடைய சிந்தனையை ரொம்ப சரியாக பயன்படுத்தி பக்காவாக பிளான் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்களை தேவையான மாதிரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை சொல்லுது. குழந்தைகள் அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குழந்தைகள் உங்கள் பெயர் சொல்லும் அளவிற்கு நடந்து கொள்வார்கள். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. குழந்தைக்காக ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்க, குழந்தை பேருக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா குருவினுடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்குது. தற்போது அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதியும் குருவோடு சேரக்கூடிய ஒரு சூழல் 12/7க்கு மேலே. இது குழந்தை பேரை தருவதற்குண்டான ஒரு நல்ல சாத்தியக்கூறுகளை சொல்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் 2ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுத்திகள் நடக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பேர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம். கடகராசிக்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் முதல் 7 நாட்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ இங்கே உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழல். வயது முதிர்ந்த நபர்களுக்கு நடக்க பிடிக்க எல்லாம் சிரமமாக இருக்கும், கை கால் மூட்டு வலிகள்லாம் இருக்கும். சில நபர்களுக்கு யூரினில் தொந்தரவு, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் அந்த 7/7/2024க்கு அப்புறம் சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறார். 4ஆம் அதிபதி ராசிக்குள்ளே, 11ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக உடலில் தொந்தரவுகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதை நம்மளால் உணர முடியும். கண்டிப்பாக உணர முடியும். ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம். ஓகே, நம்மளுக்கு உடம்பு சரியாயிட்டு இருக்குது அப்படிங்கிறத உணர்வோம். உடம்பு சரியாயிட்டு இருக்குது அப்படிங்கிறத உணர்றதை காட்டிலும் அந்த மாதிரி உடம்பு பிரச்சனைங்கிற ஒரு எண்ணமே மைண்டில் இருக்காது. அது அப்படியே வெளியில் போயிடும். நம்ம அடுத்த வேலையில் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்கும். தாய் வழி உறவுகள் முழு ஆதரவு உங்களுக்கு தருவார்கள். அதுவும் தாய் வழி உறவுகளில் பெண் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அக்காவா, அண்ணியா, சித்தியா, அத்தை யார் வேணாலும் இருக்கலாம். பெண்களினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். மூத்த சகோதரம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நடந்துக்குவாங்க. கூடவே பாலிய நண்பர்கள் உங்களை தேடி வந்து உங்கள்கிட்ட பேசி பழகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. சித்தப்பாவினுடைய ஆதரவும் பூர்ணமாக இருக்குது. இப்போ உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்க போது படிப்பு அப்படின்னா படிப்பும் பிரச்சனை இல்லைங்க. 2ஆம் அதிபதி சூரியன் 16ஆம் தேதிக்கு மேலே ராசிக்குள்ளே வந்துடுறார். இப்போ வருமானம் தேடி வரக்கூடிய அமைப்பு, வருமானம் தேடி வரக்கூடிய அமைப்பு. ராசிக்குள்ளேயே ஆல்ரெடி புதன் பகவான் இருக்கார். முதல் 19 நாட்களுக்கு செலவுகளை எல்லாம் குறைச்சி சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை செய்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ கால்குலேட் பண்ணிடுவோம், என்னென்னவெல்லாம் பண்ணால் செலவாகுது, அப்போ எதையெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பிளான் பண்ணி அதுக்குண்டான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளுக்குள்ளே வந்துடணும். ஸோ அதை நம்ம பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக செலவுகளை குறையும், சேமிப்பு அதிகரிக்கும், அதுக்குண்டான வேலையும் நடக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. சேமிப்பு அப்படிங்கும்போது இந்த மாதம் நல்லபடியாக தான் இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்ப உறுப்பினர்கள்லாம் யாரோ ஒருத்தர் கொஞ்சம் விதண்டாவாதமாக பேசுவாங்க. நீங்களே அந்த நபராக கூட இருக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களை செய்வீங்க. நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாரும் ஏற்றுக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி ஏற்றுக்காத போது அதில் சில விதண்டாவாதமான விஷயங்களை செய்கிறதுக்குண்டான ஒரு சூழலையும் சொல்லுது. ஸோ அப்படி இருக்கிறதுனால சில நேரங்களில் இது பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும். பிடிவாதமான பேச்சை தவிர்த்துக்கணும். மற்றபடி பொருளாதாரம், குடும்ப உறவுகள் சம்மந்தமான விஷயங்கள் எந்த தொந்தரவுகளும் இல்லை. உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் ஏதும் இல்லை. சில நேரங்களில் 12ஆம் அதிபதி 2ஆம் பாவத்தில் வர்றதுனால குடும்பத்தில் ஒருவர் இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழல், ஒரு 2 நாள் 3 நாள் வெளியில் தங்கிட்டு வர்ற மாதிரியோ, இல்லை வெளிநாடு போயிட்டு வர்ற மாதிரியோ, வெளி மாநிலம் போயிட்டு வர மாதிரியோ ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. சில நேரங்களில் நம்ம கூட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும் சொல்லுது.
இப்போ படிப்பு, குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. படிப்பு, உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம் நல்லா இருக்க போது திருமண வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம கவனிக்கணும். கடைசியாக திருமண வாழ்க்கை, 7ஆம் அதிபதி 8ல் வக்ரமாகிறார். 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. அதுக்கப்புறம் புதனும் சுக்கிரனும் 7ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது என்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்தை பார்க்குறார், 3 கூடிய 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படிங்கும்போது சண்டை சச்சரவுகளையும் தாண்டி மனதிற்கு நிம்மதி வேணும், சுகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத முன் வச்சு ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நீங்களாவே சால்வ் பண்ணிக்குவீங்க. என்ன உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. நான் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலனாலும் பிடிவாதம் இருக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு ஓகேப்பா நீ சொல்கிறத செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு நீங்கள் அவங்க கூட யூனியன் ஆகிறது அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே அந்த ஈகோ அப்படிங்கிறது கிளாஸ் ஆகும். உங்களுடைய வாழ்க்கை துணை தான் ரொம்ப பிடிவாதம் பிடிப்பாங்க அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. அப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு தேன் தினைமாவு வாங்கி கொடுக்கணும். கூடவே 2 நல்லெண்ணெய் தீபம். தேன் தினைமாவு முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம் மட்டும் போடுங்க. ஒரு 1/4 லிட்டரு பால் வாங்கி கொடுங்க, அபிஷேகம் பண்ண சொல்லி, போதும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த மாதம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இருக்கும். ஆல்ரெடி நல்லாவே இருக்குது, இன்னும் நல்லா ஆகிறதுக்கு இந்த விஷயங்களை சொல்லுவேன். கடகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.